கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, முற்றிலும் ஜெயம் கொள்ள இடைவிடாமல் ஜெபியுங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு. சுமார் ஐந்து வயது நிரம்பிய சிறுவர்கள் ரெண்டு பேர் விளையாடுவதற்காக ஓரிடத்திற்கு வந்தார்களாம். அவர்களை கவனித்து பார்க்கும்போது அந்த இரண்டு சிறுவர்களும் சுமார் இரண்டு நேர மணியாவது ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டே விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒரு கவலையும் இல்லாத அந்த சிறுவர்களுக்கே பேசுவதற்கு அநேக காரியங்கள் இருக்குமானால், உலகத்தில் பலவிதமான பாரங்கள் வேதனைகளை சுமந்து தவிக்கிற நாம் நமது பார சுமைகளை அகற்றி விடுகிற, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிற தேவனிடம் நாம் எவ்வளவு நேரம் பேசிக்கொண்டு இருக்க வேண்டும்? அதுதான் ஜெபம். நாம் இடைவிடாமல் ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி இடைவிடாமல் ஆண்டவரோடு பேசிக்கொண்டிருப்பது? அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது? நாம் பாவத்திற்கு விலகி ஜீவிக்க முடியும். ஆண்டவரோடு பேசி கொண்டிருக்கும்போது பாவத்தை விட்டு விலகி நாம் வாழ முடியும். இப்பொழுது நாம் அநேக நேரங்களை செல்போனில் நாம் நேரங்களை விரயம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே நாம் அதை தவிர்த்து விட்டு ஆண்டவரோடு பேசும்போது அந்த கண்களின் இச்சை போன்ற பாவங்களிலிருந்து நாம் விடுபடுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் நாம் யோசேப்பை போல ஆண்டவரோடு நாம் கூடவே இருக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். யோசேப்பு இடைவிடாமல் ஆண்டவரை தேடினதினால் கர்த்தர் பார்க்கிறார் என்று பொல்லாப்பு செய்ய பயந்து ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல நாம் ஆண்டவரது சித்தத்தை செய்கிறவர்களாய் அவரோடு பேசி கொண்டிருக்கும்போது நம்மில் காணப்படுகின்ற அந்த பாவ காரியங்கள் நம்மை விட்டு விலகுவது நிச்சயம். அது மட்டுமல்ல, ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருக்கும்போது எந்த ஆபத்துக்கள் எதிர்ப்பான சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பார் என்பது நிச்சயம். தானியேலின் வாழ்க்கையை பார்க்கும்போது தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று பார்க்கிறோம். தானியேல் ஜெயமாய் வாழ்வதற்கு காரணம் எந்த நேரத்திலும் ஆண்டவரோடு அவர் பேசிக்கொண்டே இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆபத்தான சூழ்நிலைகள், உயர் அதிகாரிகளினால் எதிர்ப்பு காரியங்கள் வந்த போதிலும், சிங்கக்கெபி கிடைத்த போதும் அவன் எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே அவன் முற்றிலும் ஜெயம் கொண்டவனாய் வாழ முடிந்தது. யோசேப்புடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரோடு அவன் இருந்ததினால் அவன் காரிய சித்தி உள்ளவனாய் மாறினான் என்று பார்க்கிறோம்.
நமது வாழ்க்கையிலும் பிசாசின் சூழ்ச்சிகளில் நாம் சிக்கி தவிக்காமல் அதிலிருந்து நாம் ஜெயம் கொள்வதற்கு நாம் இடைவிடாமல் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெயம் பெறுகிறவர்களாய் செயல்படுவோம். எப்பொழுதும் ஆண்டவரே என் கூடவே இருங்க, நானும் எப்பொழுதும் உங்க கூட பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் ஆண்டவரோடு நாம் செயல்படும்போது நாம் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் நம் கூடவே வந்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் முற்றிலும் ஜெயமுள்ளவர்களாய் தானியேலைப் போல யோசேப்பை போல ஆண்டவரே பிரச்சனைகளின் நடுவிலும் நாங்கள் ஜெயம் பெற்று நிற்பதற்கு ஆண்டவரே இடைவிடாமல் ஜெபிக்கிற கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, வீண வீணான நேரங்களை ஆண்டவரே மற்ற காரியங்களிலும் புரணி பேசுவதிலும் தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துவதிலும் நாங்கள் செலவழிக்காமல் உம்மோடு செலவிடும்போது உம்மோடு செலவின் விடுகின்ற ஒவ்வொரு நேரமும் ஆண்டவரே எங்களுக்கு பயனுள்ளதாய் ஜெயம் கொடுக்கிறதாய் இருக்கிறதா இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் அதை உணர்ந்தவர்களாய் எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் உம்மோடு செயல்பட கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.